மதிப்பிற்குரிய தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கு சேகர் வல்லம் அரிகாலிருந்து பேசுகிறது. அரிகாங்கிறது என் கம்பெனி. இந்த கம்பெனி வந்து 2011 துபாயில் சம்பாரித்த காசில் வாங்கின இடம். 37 வருஷமாக துபாயில் வேலை பார்த்த இடம். 2019 எனக்கு 18 வந்து எனக்கு லாஸ் ஆகி 19 நான் வந்து அங்கேருந்து எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு காசு கிடைக்காம நிறைய லாஸில் வந்து மறுபடியும் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 25 வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன வேலையை செஞ்சோம். 25 வந்து சிப்காட்டில் வந்து என்னை தொந்தரவு பண்ணி சீல் பண்ணாங்க. எனக்கு அந்த மேட்ரு என்னன்னு தெரியல. சீல் பண்ண உடனே நான் கோர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் 4-5 நாளில் மறுபடியும் டீசீல் பண்ணி இப்போ கம்பெனி திறந்து வச்சுருக்கேன். வேலை சின்ன வேலை கூட கிடைக்கிறது கூட கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து வெளிநாட்டில் என்ஆர்ஐ வேலை பார்த்ததுனால இங்கே வந்து வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால் இவங்க தொந்தரவு வேறு பண்ணுறாங்க. தயவுசெய்து என்னென்ன கேட்டுட்டு இனிமேல் எனக்கு இந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் என்னை வேலை செய்ய அனுமதிக்கணும். ஒரு 65 வயசு சீனியர் சிட்டிசன்ஷிப்பாக உங்கள்கிட்ட ரொம்ப இதை கேட்குறேன், பணிவோடு கேட்குறேன். தயவுசெய்து இதை நல்ல முறையில் முடிச்சு கொடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.